நில்லையா? ஏ மச்சான், எங்க போறீரு?
எங்கே போனால் உனக்கு என்ன?
என்ன மச்சான் இப்படி சொல்லுதீரு?
வேற என்ன சொல்லணும்?
ஆட்டெல்லாம் பத்திட்டு போறீரு, ஆனா எங்க போறீருன்னு கேக்கேன்.
நான் ஊரை விட்டு காலி பண்ணி போகிறேன்.
என்ன மச்சான் என்ன பார்த்தானே ஒரு வாட்டி காலி பண்ண போறீரா?
பார்க்கக்கூடாதுன்னு தானே போகிறேன்.
என்ன மச்சான் இப்படி சொல்லுதீரு?
உண்மையை தானே சொல்லுதேன்.
என்ன உண்மையை சொல்லுதீரு?
இருக்கிற ஆடு குடி எல்லாம் பற்றிட்டு வேற ஊருக்கு போய் நிம்மதியாக வாழ போகிறேன்.
இங்க வாழாத வாழ்க்கைய மச்சான் அங்க போய் வாழ போறீரு?
எங்கே வாழுதுனோ இல்லையோ அங்கே நல்லா இருப்பேன் நினைக்கிறேன்.
ஏன் மச்சான்?
எனக்கு என்னமோ அப்படி தோணுச்சு, அதனால ஆட்டை அப்படியே பற்றிட்டு போகிறேன்.
என்ன மச்சான் என்ன விட்டுட்டு இப்படி போறேன்னு சொல்லுதீரு?
விட்டுட்டுலாம் போகலை, கூப்பிடாமே போகிறேன், அவ்வளோதான் வித்தியாசம்.
என்ன மச்சான் இப்படி சொல்லுதீரு? உனக்காண்டி இங்க பாருங்க, நான் எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு காத்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கேன்.
அதுதான் பார்க்காம போயிடலான்னு பார்த்தேன், கடைசியில் மாட்டிக்கிட்டேன். என்ன செய்யனே தெரியல.
நீங்க தான் எப்படி வந்தாலும் நான் தான் கண்டுபிடிச்சிருவேனே, அப்புறம் எப்படி பார்க்காம போவீங்க?
அதான் என்ன செய்யறது தெரியலையே. வேற எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடலாம் பார்க்க தப்பிக்க முடியல.
எங்க தப்பிச்சு போறீரு?
நல்ல வாழ்க்கையை பார்த்து தான்,
என்ன மச்சான் இப்படி சொல்லுதீரு?
அதுதானே உண்மை.
என்ன மச்சான் சின்ன பிள்ளையில இருந்து ஒன்னாவே இருக்கோம், இப்ப திடீர்னு விட்டுட்டு போறேன்னு சொல்லுதீரு.
ஒரு காலம் வந்தால் எல்லாருக்கும் அப்படித்தானே.
என்னது அப்படித்தானே?
அதை நீ சொன்னாலும் சொல்லாட்டியும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்டே போறீரு?
ஆமாம் ஆமாம், வேற வழி இல்லை.
என்ன வழி இல்ல? ஆட்டை அப்படி விடாட்டி இப்படி விடுங்க, நிறைய வழி கிடக்கு.
அதே தான் சொல்கிறேன், ஆட்டை அப்படி விளாட்டி இப்படி விடுற மாதிரி உனக்கும் வேற நிறைய வழி இருக்கும்.
எனக்கு வேற வழி இல்ல மச்சான், அதான் நான் இங்கே உட்காந்துட்டேன்.
வேற வழி இல்லைன்னா அங்கேயே உட்கார்றது.